குற்றம் நடந்தது என்ன?
பாதுக்கை வட்டருக்க பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதுக்கை வட்டருக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது தனிப்பட்ட தேவை காரணமாக தனது வீட்டிற்கு முன்னால் உள்ள அறையொன்றிற்கு சென்றுள்ள நிலையில் இதன்போது அங்கு விரைந்த சந்தேக நபர் ஒருவர் அவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து காயமடைந்தவர் பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஹோமாகம ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீதுவை லியனகேமுள்ள பிரதேசத்தில் பெண்ணொருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். காலி நெலுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் சுமார் 6 வருடங்களாக பணிபுரிந்து வந்த நிலையில் லியனகேமுள்ள பிரதேசத்தில் தற்காலிகமாக தங்கியிருந்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜாயல பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியொன்றை உடைத்து 3 நாட்கள் அங்கு ரகசியமாக தங்கியிருந்து பணம் மற்றும் தங்கத்தை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு வங்கி விடுமுறையின் போது குறித்த சந்தேக நபர் சுவரை உடைத்து வங்கிக்குள் பிரவேசித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அங்கு சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2 கிலோ தங்கம் மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் திருடப்பட்டுள்ளதுடன் வங்கியின் CCTV camera அமைப்பும் முற்றிலுமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் வெண்ணப்புவ பகுதியில் அமைந்துள்ள கிராமிய வங்கி ஒன்றினுள் புகுந்து 6 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் வங்கியில் திருடப்பட்ட சுமார் 500 வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், சுத்தியல், அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்ளிட்ட பல பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் தமது மகனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு தாக்கியதாக கூறப்படும் தாயொருவரை ஏறாவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். 7 வயது தனது மகன் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திய குறித்த தாய் காணொலியொன்றையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து 35 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மகன் புகைத்தல் பழக்கத்தை கொண்டிருந்தமையை கண்டித்து குறித்த தாய் அவரை இவ்வாறு தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரை ஏறாவூர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த காணொளியில் மற்றொரு பெண் 2.5 வயது சிறுவன் ஒருவரை சித்திரவதைக்கு உள்ளாக்கும் காட்சியும் பதிவாகியுள்ளது. அது தொடர்பிலும் ஏறாவூர் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலையொன்றின் விடுதியில் அருட்சகோதரி ஒருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் அங்கு தங்கியிருந்த 11 பாடசாலை மாணவிகள் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். 10 முதல் 17 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவிகளே போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். அகப்பை கம்பு மற்றும் தடியால் தாக்குவது, தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த 3 வருடங்களாக தம்மை சித்திரவதை செய்ததாக குறித்த மாணவிகள் கண்ணீருடன் முறையிட்டுள்ளனர். புதுவகையான ஆங்கில உச்சரிப்பை பேசச் சொல்வது, ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாதது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே குறித்த அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் பாடசாலையில் குறித்த விடயத்தை சொன்ன போதும் சமாளித்து போகுமாறு கூறவே அச்சம் காரணமாக 11 மாணவிகளும் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து அனைத்து மாணவிகளும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முற்படுத்தப்பட்டுள்ளனர். மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட சோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த 11 மாணவிகளும் ஊர்காவற்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விடுதி பொறுப்பாசிரியரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.